வீட்ல பண கஷ்டம் இருக்கா? வர சிவராத்திரியில இந்த பரிகாரங்களை செஞ்சா கடன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். வர இருபத்தி ஆறாம் தேதி sivarathri விழா நாடு முழுவதும் கோலாகலமா நடைபெற இருக்கு. பக்தர்கள் கடுமையாக விரதம் இருந்து இரவு முழுவதும் விழித்திருந்து சிவபெருமான வழிபட்டு அவரோட அருளையும் ஞானத்தையும் பெறுவதற்கு sivarathri அன்னைக்கு பக்தர்கள் ரொம்ப விசேஷமா கொண்டாடுறாங்க. magasivarathri அன்னைக்கு பக்தர்கள் தங்களுடைய வாழ்வில் நிதி சிக்கல்கள் மற்றும் சவால்களை போக்க சிவபுராணத்தில் குறிப்பிட்டிருக்கிற சில சிறப்பு பரிகாரங்களை செய்து வழிபட்டால் அனைத்தும் பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு உறுதியா சொல்றாங்க சிவபக்தர்கள். magasivarathri மட்டுமல்ல, ஒவ்வொரு மாத சிவராத்திரிக்கும் இது போன்ற பரிகாரங்களை செஞ்சுட்டு வந்தா நிச்சயம் கைமேல் பலன் தரும் என்பது நிச்சயம். கடன் கஷ்டத்திலிருந்து விடுபடுறதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்து மதத்தோட புனிதமான பண்டிகைகளை ஒண்ணுதான் magasivarathri. இந்த magasivarathri வர்ற இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நாடு முழுவதும் கோலாகலமா கொண்டாடப்பட இருக்கு. சிவபெருமான் அப்புறம் பார்வதி தேவியோட திருக்கல்யாணத்தை நினைவு கூறும் இந்த விழா மாசி மாசத்துல தேய்பிறை சதுர்தசி திதி நாள்ல வருது. இந்த புனித இரவுல சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியதாகவும் படைப்பு, காத்தல் மற்றும் அழித்தல் சுழற்சியை தொடங்கி வைத்ததாகவும் நம்பப்படுது. பக்தர்கள் கடுமையான விரதம் இருந்து இரவு முழுவதும் விழித்திருந்து சிவபெருமான வழிபட்டு அவருடைய அருளையும் ஞானத்தையும் வென்றாங்க. magasivarathri அன்னைக்கு பக்தர்கள் தங்களோட வாழ்விலே நிதி சிக்கல்கள், சவால்களை போக்க சிவபெருமானிடத்தில் குறிப்பிட்டிருக்கிற ஒரு சில பரிகாரங்களை ரொம்பவே சக்தி வாய்ந்தது என்றுதான் சொல்லணும். சிவபுராணத்துப்படி நிதி சிக்கல்களை தீர்க்க சிவபெருமான வழிபடுவதுதான் ஒரே சிறந்த வழி. குளித்தல் மற்றும் சிவலிங்கத்திற்கு நீர் அர்ப்பணித்தல் போன்ற தினசரி சடங்குகளை செய்யலாம். சிவபெருமானுடைய ஆசைகளை பெற ஓம் நம சிவாய போன்ற சிவ மந்திரங்களை சொல்லலாம். எளிமையான வழிபாடு கூட சிவபெருமான பிரியப்படுத்தும். அவர் ஆடம்பரமான சடங்குகளை விட ஆழமான பக்தியை தான் விரும்புவாரு. magasivarathri அப்புறம் மாத sivarathri விரதத்தை கடைபிடிப்பது செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்க உதவுகிறது. இந்த நாட்கள்ல விரதம் இருப்பது சிவபெருமானோட பல்வேறு பெயர்களை சொல்வதும் நிதி சவால்களை சமாளிக்க உதவும். இந்த ஆன்மீக பயிற்சி ஆசீர்வாதங்கள் கொண்டு வரும், அப்புறம் ஒருவரோட நிதி நிலைமையை மேம்படுத்தும். இந்த விரதங்களை கடைபிடிப்பது ஒரு வழக்கமாக்கி கொள்ளுங்கள். அது நேர்மறையான தாக்கத்தை அனுபவிங்க. சிவலிங்க தரிசனம் செய்வது செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்க ஒரு சிறந்த வழி அப்படின்னு சிவனை நன்கு உணர்ந்தவங்க சொல்றாங்க. உங்கள் விருப்பங்கள் சிவபெருமானிடம் சொல்லும் போது அருகில் இருக்கிற sivan கோயிலுக்கு சென்று பால் அர்ப்பணம் செய்யலாம். இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த செயல் என்றும் புராணங்கள் சொல்லுது. நிதி சிக்கல்களை தீர்க்கவோ ஆசிர்வாதங்களை பெறவோ உதவுவது ஒரு sivan கோயிலுக்கு போய் சிவலிங்க தரிசனம் செய்தால் கோடி புண்ணியம். அதனால் நாள்தோறும் அருகில இருக்கிற sivan கோயிலுக்கு போய் அவரை தரிசனம் செய்வது மிகவும் நல்லது. திங்கட்கிழமைகள்ல ஒரு sivan கோயில்ல நெய் விளக்கு ஏற்றுவது நிதி சிக்கல்களை தீர்க்க உதவுது.
தொடர்ந்து நாற்பத்தோரு திங்கட்கிழமைகளை நெய் விளக்கு ஏற்றுவதன் மூலம் சிவபெருமானோட ஆசிர்வாதங்களும் முழுமையா பெறலாம். அதோடு நிதி நிலைமையும் மேம்படும். செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்க சிவப்பு sivan கோயிலுக்கு போய் விளக்கேற்றுவதை வழக்கமாக கொள்ளுங்கள். உடைக்கப்படாத தானியங்களை ஒரு துணியில வச்சு சிவலிங்கத்துக்கு அர்ப்பணிக்கும் போது சிவபெருமானுடைய ஆசிர்வாதங்களையும் முழுமையா தருவதோடு நிதி சிக்கல்களையும் தீர்க்கும். இந்த பரிகாரமானது சனி தோஷத்தை கூட தணிக்கும். எனவே மகா sivarathri அன்னைக்கு அனைவரும் இரவு நேரத்துல விரதமிருந்து sivan கோயிலில் பூஜை செய்து வழிபட்டால் கோடி பலன்கள் கிட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.